உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் கணினி பயிற்சி மையம் என்ற பெயரில் சட்டவிரோத ஸ்பா மற்றும் மசாஜ் சென்டர் நடத்தி வந்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. இங்கு சட்டவிரோதமாக பாலியல் தொழில் நடந்து வந்த நிலையில் அங்கு நடத்திய சோதனையில் 8 பெண்கள் மற்றும் 4 ஆண்கள் உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கணினி பயிற்சி மையம் என்ற பெயரில் ஸ்பா சென்டர் நடத்தி வந்த உரிமையாளர் ராஜ்வீரை போலீசார் கைது செய்துள்ளனர். சிலை கடத்தல் வழக்குகளில் காணாமல் போன வழக்கு நாட்குறிப்பு கோப்புகள் 38 காவல் நிலையங்களில் எப்படி அழிக்கப்பட்டன என்பது குறித்து தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான கோப்புகளை கண்டறிய ஓய்வு பெற்ற காவல் உயரதிகாரி தலைமையில் SIT அமைக்க கோரி யானை ராஜேந்திரன் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் மத்திய அரசையும் எதிர்மனுதாரராக சேர்த்து பதிலளிக்க உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் வழக்கு விசாரணையை நவம்பர் 11ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.